அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் பெரும்பாலான கிரகங்களின் தொடர்புகளை ராகு கேதுக்கள் பெறும்பொழுது ராகு கேதுக்களே அந்த ஜாதகத்தின் முழுமையான முக்கால்வாசி முழுமையான பலன்களை எடுத்து செய்வார்கள். அதாவது ஜாதகத்தை வழிநடத்தும் ராகு கேதுக்கள் என்றே சொல்லலாம். இந்த மாதிரியான அமைப்புகளில் ஜாதகத்தின் கிரகத்தின் தசைகளின் ஒட்டுமொத்த பலன்களையும் ராகு கேதுக்கள் தனது தசையில் எடுத்து செய்து விடுவார்கள். மற்ற தசைகள் ராகு கேதுக்களின் தசையின் தொடர்ச்சியாகத்தான் இருக்கும். குறி அதிலும் குறிப்பாக ராகுக்கு நேர் சப்தமத்தில் இருக்கும் கிரகங்களின் பலன்களை ராகுவே தனது தசையில் எடுத்து செய்வார். இந்த அமைப்பில் ராகுவே அந்த ஜாதகத்தை வழிநடத்துவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, இதை ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஒன்று ஐம்பத்தாறு பிஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். ரிஷப லக்கணம், சிம்ம ராசி, பூர்ண நட்சத்திரத்தில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். லக்கணத்துக்கு மூன்றாம் வீட்டில் ராகு, நான்காம் வீட்டில் சந்திரன், ஒன்பதாம் வீட்டில் ஏழு கிரகங்கள் சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, கேது. அதாவது இரண்டு மூன்று கிரகங்கள் ஒரு ராசியில் இருந்தாலே அந்த ஜாதகம் யோகமில்லை என்பது பொதுவான கருத்து. அப்படியெல்லாம் இல்லை. எட்டு கிரகங்கள் ஒரே ராசியில் இருந்தவர் கூட ஒருத்தர் மந்திரியாக இருக்கிறார். எனவே அந்த கிரகங்கள் எப்படி இருக்கின்றன, தங்களுக்குள் கிரக யுத்தத்தில் இருக்கின்றனவா, நெருங்கி இணைந்து இருக்கின்றனவா என்பதை பொறுத்துத்தான் பலன். ஏழு கிரகங்கள் ஒரே ராசியில் இருந்தாலே அந்த ராசி முழுமையாக கெட்டுவிட்டது என்பது அர்த்தம் இல்லை. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் எல்லாம் கேது எல்லாமே இணைஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு நேர் சப்தமத்தில் ராகு இருக்கார். இந்த ஜாதகர் பிறந்தது சுக்கிர தசை. சுக்கிர தசை ஓரளவு நன்றாகவே இருந்திருக்கும். ஏனென்றால் லக்னாதிபதி திசை என்பதால். சூரிய திசையிலிருந்து இந்த ஜாதகருக்கு பெருமையான பெரும் முன்னேற்றம் எதுவும் இல்லை. காரணம் என்னன்னா, அடுத்தது வந்த மாரகாதிபதி சந்திர திசை, அடுத்தது சூரியனுடன் அஸ்தங்கமான செவ்வாய் திசை, அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ராகு திசை மட்டுமே இந்த ஜாதகருக்கு ஓரளவுக்கு கை கொடுத்தது. ஏனென்றால் இந்த ஜாதகத்தினுடைய ஒட்டுமொத்த கிரகங்கள், குறிப்பாக அத்தனை கிரகங்களின் தொடர்பையும் ராகு பெறுகிறார். ஏழு கிரகங்கள் ராகுவுக்கு சப்தமத்தில் இருக்கின்றன. இன்னொரு கிரகமான சந்திரன் வீட்டில் தான் அந்த ராகு அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த ராகு தான் இந்த ஜாதகத்தை முழுமையாக வழிநடத்தக்கூடிய கிரகமாக இருக்கிறார். ராகு தசையில் இந்த ஜாதகத்தின் ஒட்டுமொத்த பலன்களும் நடந்திருக்கும். அதாவது நல்ல பலன்கள் முக்கால்வாசி, கெட்ட பலன்களும் நடந்திருக்கும். ஏனென்றால் அஷ்டமாதிபதி குருவின் பார்வையும் ராகு பெறுகிறார். அதே போல வளர்பிறை சந்திரன் வீட்டில் ராகு அமர்ந்திருக்கிறார். எனவே கடகராகு ஆமேடம் எழுதுசுரா நன்னிகண்ணி ஐந்திடத்தில் கருணாகம் அமைந்ததில் பூமேடத்தினில் பா பைந்துறங்கும் ராஜயோகம் என்பது ஜாதக அலங்கார பாட்டு. அது எல்லா நிலையிலும் ஒத்து வராது அந்த பாடல் என்பது. குறிப்பாக இதுவே அமாவாசை சந்திரனின் வீட்டில் ராகு அமர்ந்திருந்தால் அந்த ராகு பெரும்பாலும் கெடுதலான பலன்களையே செய்திருப்பார். இங்கே ராகு சூரியனுடைய பலன்களையும் செவ்வாயினுடைய பலன்களையும் புதனுடைய பலன்களையும் குருவுடைய பலன்களையும் சுக்கிரனுடைய பலன்களையும் சனியுடைய பலன்களையும் சந்திரனுடைய பலன்களையும் அனைத்து பலன்களையும் ராகு எடுத்து செய்திருக்கிறார். இவர்களின் காரக ஆதிபத்திய விஷயங்கள் அனைத்தும் ராகு திசையில் நடந்து முடிந்துவிட்டது.
ராகு திசை இந்த ஜாதகருக்கு ஓரளவுக்கு வளர்ச்சியை கொடுத்தது. இந்த ஜாதகர் அதாவது விவசாயம் சம்பந்தமான கால்நடை வியாபாரம் சம்பந்தமான தொழில் செய்து வருகிறார். ஏனென்றால் சனிதான் சுபத்துவமாக இருக்கின்றன, மகரம் சுபத்துவமாகி மகரத்தில் ஏழு கிரகங்கள் இருக்கின்றன. இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு ராகு திசை இந்த ஜாதகருக்கு ஓரளவு அந்த ஜாதகத்தினுடைய ஒட்டுமொத்த பலன்களையும் கவர்ந்து செய்து விட்டது. இந்த ஜாதகர் அதாவது ஒரே ஒரு பெண் குழந்தை தான். ஏனென்றால் குரு கெட்டுவிட்டார். ஐந்தாம் அதிபதியும் அங்கே வந்து நல்ல நிலையில் இல்லை. ஐந்தாம் வீட்டை குரு பார்த்தாலும் இந்த குரு அஸ்தங்கமாகித்தான் பார்க்கிறார். இங்கே சந்திர அதியோகம் என்று எதுவும் கிடையாது. வளர்பிறை சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டு, இங்கே வளர்பிறை சந்திரனுக்கு சூரியன் புதன் குரு சுக்கிரன் மட்டும் இருந்திருந்தால் சந்திர அதியோகம் செயல்பட்டிருக்கும். அங்கே செவ்வாய் சனி கேது இருப்பது சந்திர அதியோகம் என்பது கண்டிப்பாக வேலை செய்யாது. இந்த ஜாதகருடைய முன்னேற்றம் ராகு திசையுடன் இணைந்து விட்டது. குரு திசை இந்த ஜாதகருக்கு பெரும்பாலும் கெடுபலன்களை செய்தது. ஏனென்று கேட்டால் குரு அஷ்டமாதிபதியாகி சனியுடன் இணைந்து சூரியனுடன் அஸ்தங்கமாகி ஒரு கெடுபலன் தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். அதாவது ராசிக்கும் அவர் எட்டாம் அதிபதி ஆகிறார், லக்னத்துக்கும் எட்டாம் அதிபதி ஆகிறார். இந்த நிலையில் அந்த குரு நல்ல பலன்கள் செய்வதற்கு இல்லை. குரு திசை முதற் பகுதி ஓரளவு சுமாராக இருந்திருக்கும். ஏனென்றால் குரு பதினொன்றாம் அதிபதியும் ஆவதால் அவர் பதினொன்றாம் வீட்டிற்கு பதினொன்றில் இருப்பதால் குரு திசை ஓரளவு நன்றாக இருந்திருக்கும். குரு திசை பிற்பகுதி செல்ல செல்ல இந்த குரு ஜாதகருக்கு நல்ல பலன்கள் எதுவும் நடக்காது. தற்பொழுது இப்பொழுது குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் குரு திசையில் சந்திர புத்தி, குருவும் சந்திரனும் சஷ்டாஷ்டகம், சந்திர புத்தி அஷ்டம சனி. கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு மன அழுத்தம் தரக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக இந்த சந்திர புத்தியில் ஜாதகருக்கு நடக்கும். நானே வியாபாரத்தை நிறுத்திவிடுங்கள், இன்னொரு ஒரு வருடம் எதுவும் செய்ய வேண்டாம் என்று கூறியிருக்கிறேன். ஏனென்றால் இந்த சந்திர புத்தி இந்த ஜாதகருக்கு சஷ்டாஷ்டக புத்தி இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை செய்யாது. குருதிசை ராகு புத்தி ஓரளவு நல்ல பலன்களை இந்த ஜாதகருக்கு செய்யும். செவ்வாய் புத்தியும் கூட பெருமளவில் கெடுதல் என்று என்பது இருக்காது. எனவே ஒரு ஜாதகத்தில் ஏழு எட்டு கிரகங்கள் ஒரே மாதிரியாக ஒரே ராசியில் இருந்தாலும் அவை எல்லாமே கெடுபலன்கள் தரும் நிலையில் இருக்கிறது சொல்லக்கூடாது. அதே சமயம் அவர்களின் தொடர்பை ராகு கேதுக்கள் பெறும்பொழுது அந்த ராகு கேதுக்கள் தசை வந்தால் அவர்களே ஒட்டுமொத்த பலன்களையும் எடுத்து செய்வார்கள். இந்த ஜாதகத்தின் ஒட்டுமொத்த பலன் ராகு தசையில் முடிந்துவிட்டது. அதாவது நல்ல பலன்கள், சில கெட்ட பலன்கள், கலப்பு பலன்கள் தான் செய்வார். ஏனென்றால் புதன் குரு சுக்கிரன் போன்ற சுபர்களின் தொடர்பை ராகு பெற்றிருக்கிறார். அதனால வந்து தனாதிபதியின் தொடர்பை த தனாதிபதி தனகாரகன், குரு அட்டமாதிபதியாக இருந்தாலும் தனகாரகன் அல்லவா, தனகாரகன் லக்னாதிபதி தனாதிபதி இவர்களின் பார்வையை பெற்ற ராகு அந்த அவர்களின் காரக ஆதிபத்திய விஷயங்களை செய்வார். அதே போல பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனியின் பார்வையை பெற்ற அந்த ராகு கேது ராகு நாட்கள் சில கெடுபலன்களையும் ஜாதகருக்கு செய்திருப்பார். இப்போ ராகு திசையில் குறிப்பாக குரு திசையில் ராகு திசை முடிந்தவுடன் இந்த ஜாதகருக்கு குரு திசை முதற் பகுதி ஓரளவு சுமாராக இருந்திருக்கும். தற்பொழுது ராகு திசையில் சந்திர குரு திசையில் சந்திர புத்தி இந்த ஜாதகருக்கு நல்ல பலன்களை செய்யாது. எனவே ஒரு கிரகங்கள் எட்டு ஏழு எட்டு கிரகங்கள் ஒரே ராசியில் இருந்தாலோ அல்லது பெரும்பாலான கிரகங்களின் தொடர்பை ராகு கேதுக்கள் பட்டால் தொடர்பு பெற்றாலோ அந்த ராகு கலப்பு பலன்களை செய்வார். அதாவது தன்னுடைய தன்னை பார்த்த கிரகங்களின் பலன்களை ராகு கேதுக்கள் எடுத்து செய்வார் என்பதற்காக இங்கே ஆறு கிரகங்களின் பலன்களையும் தான் இருந்த வீட்டதிபதியான சந்திரனின் பலன்களை ஒட்டுமொத்த பலன்களையுமே அந்த ராகு தனது தசையில் எடுத்து செய்து விட்டார். நன்றி, வணக்கம்.